நமஸ்காரம். இப்போ நம்ம மார்கழியோட 11வது நாளில் இருக்கோம். அதனால் ஆண்டாள் திருப்பாவையோட 11வது பாடலை இந்த பதிவில் பார்க்கலாம். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரழிய சென்று செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றர வல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகிழ்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்று குரங்கும் பொருளேலோரம்பாவாய். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, உன்னுடைய தோழிகளாகிய நாங்கள் எல்லோரும் உன்னுடைய வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்று கண்ணனுடைய புகழை பற்றி பாடிக்கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமும் நீ உறங்குவது ஏன்? ஏன் இதெல்லாம் கேட்டும் நீ இன்னும் உறங்கிக்கிட்டு இருக்க, எழுந்து வராமல் அப்படின்னு இந்த பாடல் மூலமாக கேட்குறாங்க. இந்த பாடல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், நீங்களும் பார்த்து படித்து பயனடையலாம். நன்றி.